கலவை காவல் நிலைய குற்ற எண் 48/2017. அந்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டவன் யாருன்னு பார்த்தோன்னா நான் தான். ஆனால் அந்த வழக்கில் சுமத்தப்பட்ட குற்றம் குறிப்பிடப்பட்ட தேதியில் நடந்ததா என்றால் அது 100% உண்மை அல்ல. அந்த வழக்கே பொய்யாக வேண்டுமென்றே காவல்துறை அதிகாரிகளாலும் புகார்தாரராலும் புகார்தாரர் குடும்பத்தாலும் ஜோடிக்கப்பட்ட ஒரு பொய் வழக்கு. அதை நீதிமன்றத்தில் தெள்ளத் தெளிவாக நிரூபித்து அந்த வழக்கு முடிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த வழக்கில் குறிப்பிடப்பட்ட தேதியில் என்ன நடந்தது அப்படின்னா, அதில் 4 தேதி குறிப்பிட்டு இருக்காங்க. அந்த 4 தேதி 16/2/2017, 20/2/2017, 22/2/2017. இந்த 3 நாட்களும் நான் கவிப்பிரியா என்ற பெண் கல்லூரிக்கு செல்லும்போது கல்லூரி வரை சென்று அசிங்கப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண் செல்லும்போது பேருந்தில் சென்றேன், பேச வேண்டும் என குறிப்பிட்டேன், அசிங்கப்படுத்தவில்லை. அந்த பெண் பேச விருப்பமில்லை என விலகிச் சென்றார், சிரித்து கொண்டே சென்றார். ஆதலால் ஏதோ ஒரு தயக்கம் இருக்கிறது என எண்ணி 20/3/2017 அன்று அந்த பெண்ணை வழிமறித்தேன், சைக்கிளை நிறுத்தினேன், பேச வேண்டும் என கூறினேன். இது எல்லாம் நடந்ததுதான். ஆனால் அங்கு அந்த பெண்ணை அசிங்கமாக திட்டினேன், அவர் குடும்பத்தை மிரட்டினேன் என குறிப்பிட்டது அனைத்தும் தவறு. அந்த பெண்ணை நிறுத்தின, அவங்க நிற்கலை, சைக்கிளை விட்டுட்டு போனாங்க. சரி, சங்கடமாக போனதால் சைக்கிள் சாவியை கொடுப்போன்னு சொல்லிட்டு சைக்கிள் சாவியை கொடுக்க போனேன். அப்போது அந்த இடத்துக்கு போலீஸ் வந்தாங்க, என்னை காவல் நிலையத்துக்கு வர சொன்னாங்க. காவல் நிலையத்துக்கு போனேன். அன்றைக்கி காலையிலேருந்து மாலை வரைக்கும் காவல் நிலையத்தில் உட்கார்ந்துருந்தேன். அதன் பிறகு அந்த பொய் வழக்கு ஜோடிக்கப்பட்டது. அந்த பொய் வழக்கு ஜோடிக்கப்பட்டதற்கு காரணம், காவல் நிலையத்தில் பிச்சை எடுத்துக்கொண்டு மிரட்டி கொண்டு இருக்கும் காவல்துறை அதிகாரியும் தவறு செய்த சீனிவாசன், சுமதி, கவிப்பிரியா, தனராமசேகரன் என்ற அந்த குடும்பத்தாரும், அகரம் கிராமத்திலே வசிக்கும் சீனிவாசன் அண்ணன் குடும்பத்தாராகிய கோவிந்தராஜி, செல்வி, சதீஷ் என்ற லோகேஸ்வரனும், செல்வியின் தாய் வீட்டு குடும்பத்தாரும், அகரம் மேட்டு தெருவிலே வசிக்கும் ரேணுகா, செல்வம் மற்றும் சீனிவாசனின் முதல் மகளை குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்து பின்னர் திருமணம் செய்திருக்கும் காமராஜி என்ற குழந்தை பாலியல் பலாத்கார குற்றவாளிகளும் இந்த பொய் வழக்கு ஜோடிக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணம். மேலும் கவிப்பிரியா என்னை திருமணம் செய்ய சம்மதித்தது, அதன் பிறகு அவர்கள் குடும்ப பிரச்சனையால் எழுந்த சில பிரச்சனைகள், அதை பேச சென்றபோது 2015இல் நடந்த நிகழ்வுகள், 2015இல் நடந்த நிகழ்வுக்கு பிறகு என் மீது அவதூறாக பல கருத்துக்களை உறவினர்களிடம் பரப்பியது. ஏன் தொடர்ச்சியாக இப்படி பரப்புகிறீர்கள் என 2016 ஆகஸ்ட் மாதம் கேட்க சென்றபோது எனது தொலைபேசியை உடைத்து என் மீது தாக்குதல் செய்தது. இது தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகார்கள் காவல் நிலையத்தில் இருந்தது. காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் அந்த புகார்களை ஜோடித்தது. இப்படி இருக்கும்போது சரி, என்னதான் பிரச்சனை, ஒன்று திருமணம் பிரச்சனைன்னா அதை சம்மந்தமாக பேசணும், இல்லை வேறு எதுனா பிரச்சனைனா அது சம்மந்தமாக பேசணும், அதனால் நில்லு பேசணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் தான் அன்று அந்த பெண்ணிடம் பேச சென்றேன். நில் பேச வேண்டும் என்று மட்டும்தான் கூறினேன். ஆனால் அந்த வழக்கு அவ்வளவு கீழ்த்தரமாக ஜோடிக்கப்பட்டது. கீழ்த்தரமாக ஜோடித்து காவல்துறை அந்த வழக்கை வெவ்வேறு கோணத்தில் நகர்த்தி ஒரு மோசமான ஒரு அணுகுமுறையை அணுகி அநீதியை என் மீது மட்டும் திணித்து எனக்கு எதிராக எவ்வளவு அநீதிகளை செய்ய முடியுமோ அவ்வளவு அநீதிகளை செய்து காவல்துறை என் மீது தொடர் தாக்குதல்களை செய்து வந்தது. அந்த தாக்குதல்களின் கடைசி எல்லைதான் 2020இல் பதிவு செய்யப்பட்ட வழக்கு 214/2020 என கலவை காவல் நிலையத்திலும், 1449/2020 என பிரம்மதேசம் காவல் நிலையத்திலும், இந்த இரண்டு வழக்கையுமே தவறான கோணத்தில் கதையை ஜோடித்து வழக்கை முடிக்க வேண்டுமென்று நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கையை காவல்துறை கயவர்கள் பிச்சை எடுத்துக்கொண்டு தாக்கல் செய்தனர்.